Hello viewers, Siragadikka Aasai new promo. ரோகிணிக்கு அவங்களுடைய அம்மா கால் பண்ணி பேரண்ட்ஸ் மீட்டிங் வர சொல்லியிருப்பாங்க. ரோகிணியுமே பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு எப்படி போகிறதுன்னு தெரியாத ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. எங்கள் கிறிஷு அவங்களுடைய பாட்டி வந்துட்டாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து உள்ளே வந்து சார் கூப்பிட்றாங்க, நான் போகணும்னு சொல்லிட்டு போகவும் எங்கள் உண்மை என்ன நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. என்ன உண்மை மீனா அப்படின்றாங்க. அதுவாங்க கிறிஷுக்கு அப்பா யாருன்றதை கண்டுபிடிச்சிட்டு அப்பாவா யாருன்றாங்க. அதுதான் உங்களுடைய அண்ணன் மனோஜ் தான்றாங்க. கேட்டோன்னே ஷாக் ஆகுறாங்க. என்ன பேசிட்டு இருக்க மீனான்னு வாங்க. ஆமா அப்ப அம்மா வேற யாரும் இல்லைங்க, அதுதான் அந்த சீவான்றாங்க. இவங்க தாங்க இந்த குழந்தையோடைய அப்பா அம்மா அப்படின்னு மீனா சொல்றாங்க. முத்துக்கு பயங்கரமான அதிர்ச்சியா இருக்கு. மீனா அப்படியெல்லாம் இருக்காது, ஏங்க நான் உண்மையை தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்றாங்க. கண்டிப்பா இதுதாங்க உண்மை அப்படின்றெல்லாம் சொல்றாங்க. அதை கேட்டதுமே என்ன பண்றதுனே தெரியல, பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. உண்மையிலே என்னால நம்பவே முடியல. ஏன்னா மனோஜ் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பானா மீனா, எனக்கு சந்தேகமாலாம் இருக்குன்றாங்க. அவன் எப்படி வந்து அவனோட குழந்தையா இருந்தா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வந்து நல்லா கேஷுவலா தானே பேசினா, அவன் அந்த அளவுக்கு ஒன்றும் ரியாக்ட் பண்ணலையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. ஆமா என்ன அதுவும் இருக்குல்ல அப்படின்ட்டு பயங்கர கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரோமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.